வணக்கம் கேப்டன், நீங்கள் நீண்ட தூர பயண ஆர்டர்களை மட்டும் பெறுகிறீர்களா? இனிமேல் அந்த கவலை வேண்டாம். உங்களுக்காகவே ஒரு சிறந்த அம்சத்தை கொண்டு வந்துள்ளோம். ஒரே பகுதியில் சவாரி செய்து சம்பாதிக்கக்கூடிய ஒர்க் ஜோனை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த ஒர்க் ஜோனில் பிக்கப் மற்றும் டிராப் இரண்டுமே நீங்கள் இருக்கும் இடத்திலேயே பெறுவீர்கள். மற்றும் இந்த ஒர்க் ஜோனில் ஒன்றன் பின் ஒன்றாக அதிக சவாரிகள் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும். இந்த ஒர்க் ஜோனில் எப்படி இணைவதென்று யோசிக்கிறீர்களா? முதலில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஜோனை நீங்களே தேர்ந்தெடுங்கள். பிறகு ஜோனிற்கான ட்ரைனிங் வீடியோவை முடித்துவிட்டு அதில் கேட்கப்படும் இரண்டு கேள்விகளுக்கும் சரியான பதிலை தேர்ந்தெடுங்கள். ஒருவேளை நீங்கள் பதிலை தவறாக தேர்ந்தெடுத்துவிட்டால் ரீட்ரை ஆப்ஷனை பயன்படுத்தி மீண்டும் சரியான பதிலை தேர்ந்தெடுங்கள். அவ்வளவுதான், நீங்கள் ஜோனில் இணைந்து விட்டீர்கள். ஒர்க் ஜோன் என்பது அதிக ஆர்டர்கள் மற்றும் அதிக வருவாயை பெறுவதற்கான ஒரு சிறந்த திட்டமாகும். ஒருவேளை இந்த ஒர்க் ஜோன் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஸ்டாப் ஒர்க் ஜோன் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய ஒர்க் ஜோனை டீஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். அவ்வளவுதான், நீங்கள் ஜோனிற்கு வெளியில் எல்லா இடங்களிலும் சவாரிகளை எடுக்கலாம்.